Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் குண்டுமல்லி தோட்டம் பற்றி தாங்க அப்டேட் பண்ணியிருக்கோம். குண்டுமல்லியோட சீசன் ஓரளவுக்கு முடிய ஆரம்பிச்சிருக்கோம். முடிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுறலாம். எப்படி கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரெண்டு கட்டு மாதிரி போட்டுறது. ஏன் இதை வந்து இப்படி பண்ணுறோம் அப்படின்னா, இதை ஈஸியாக மேலேருந்து இப்போது மொட்டெல்லாம் வந்துச்சுன்னா இங்கேருந்து பறிக்க முடியும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறது. கீழெல்லாம் இனிமேல் பொதர் மாதிரி ஆகாது, இங்கேருந்து வந்து அப்படியே படர ஆரம்பிச்சிரும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி கட்டு கட்டிட்டு கவாத்து பண்ணுறோம். கவாத்து பண்ணுறது வந்து அறுத்துட்டு இங்கே நம்ம குழி மாதிரி பறித்து அதில் லாஸ்ட் டைம் உள்ளே போட்டிருந்தோம். இந்த டைம் ஃபுல்லாகவே வீடர் வச்சு ஓட்டலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கோம். அப்படின்றனால அப்படியே ஃபுல்லாக காயிட்டோம், அதுக்கப்புறம் ஃபுல்லாக அப்படியே ஓட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அப்படியே போட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு புல்மண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குண்டுமல்லி தோட்டத்தில் இந்த புல் இருக்கு இல்லைங்களா, இந்த புல் வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக பொதர் மாதிரி ஆயிடுது. அப்படியே வெள்ளை வெள்ளையாக காஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த மாதிரி ஆயிடுது. அடுத்து அது ஆல்ரெடி விதையை நிறைய விட்டுருக்கோம், கீழேருந்து ஃபுல்லாக விதை கொட்டிகிட்டே இருக்குது. அதனால மறுபடியும் இந்த மாதிரி கொச கொசன்னு புல் வந்து நிறைய முளைக்க ஆரம்பிச்சிருதுங்க. அதனால் நம்ம வந்து அது இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதை ஈஸியாக அழிச்சிடலாம். ஏன்னா இப்போது நம்ம பவர் வீடர்லாம் இருந்தது அப்படின்னா ஈஸியாக அதை ஓட்டிட்டு ஒரு 2-3 டைம் தொடர்ந்து முளைச்சி வர வர ஓட்டினோம்னாலே அதோட சீட் வந்து மோஸ்ட்லி கம்மியாயிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி குண்டுமல்லி தோட்டம் வைக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடர் வச்சு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதிகமாக களை வெட்ட தேவையில்ல, மண்ணுமே நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாக பிளான்ட்டையுமே கொண்டு வரலாம். இப்போ ஓரளவுக்கு இந்த அளவுக்கு தான் கட் பண்ணி விட்டுருக்கோம். ஏன் இப்போ கட் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ பூவோட வரத்து வந்து அதாவது மே இதுலேருந்தே பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏப்ரல்லேருந்தே வந்து குண்டுமல்லியோட சீசன் ஆரம்பிச்சிருக்கோங்க. அதனால பூக்கள் இவ்வளோ நாளாக ஒரு 2 மாதமாக ஃபுல்லாக பூத்துட்டே இருந்திருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த ஜூன் ஜூலையில் பூக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக வராது. அடுத்து இந்த ஜூன் ஜூலையிலேருந்து நிறைய முகூர்த்தம் வந்து ஸ்டார்ட் ஆகும். வைகாசி முகூர்த்தம் அடுத்த மாதம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முகூர்த்தம் வந்து இருக்கும். அப்போ வந்து பூக்களோட ரேட் அதிகமாகும். அதனால இப்போ வந்து ஒரு கவாத்து பண்ணி விட்டோம் அப்படின்னா அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் பூவுமே நிறைய கிடைக்கும், மொட்டுக்களுமே பெரும் பெரும் மொட்டுக்களாக இருக்கும். இல்லை நம்ம அப்படியே வர மாதிரி வரட்டும் அப்படின்னு சொல்லி விட்டோம்னா மொட்டுக்கள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். அது வந்து நம்மளோட ரேட் போகாது. அதனால் பூக்களை நல்லா ஹெல்த்தியான பூக்களாக கொடுத்தோன்னா அதாவது வியாபாரிகள் வந்து நம்மக்கிட்ட இருந்து பூக்களை வாங்கிப்பாங்க. அதனால் இப்போ கட் பண்ணி விடுறது நல்ல சீசன். பாருங்கள், இப்படி தான் இருக்குது நம்மளோட தோட்டம். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.